தன்னோட சொந்த கிராம மக்களே போதிதர்மரை விஷம் வச்சு கொன்னாங்க அப்படின்னு தெரியாத ஒரு சீன வியாபாரி ஆப்கானிஸ்தானில் அவரோட வேலையெல்லாம் முடிச்சுட்டு காஷ்மீர் வழியாக அவர் கிராமத்துக்கே போயிட்டு இருந்தாராம். அப்போது காஷ்மீர் பக்கத்தில் உள்ள பமீர் பனிமலைகள் மேலே ஒரே ஒரு செருப்பு மட்டும் தூக்கிட்டு போதிதர்மர் அவர் எதிரில் நடந்து வரதை பார்த்தாராம். அவருக்கு விஷம் வச்சு இறந்து தெரியாத இந்த சீன வியாபாரி, நீங்க நம்ம கிராம கோயிலை விட்டுட்டு இங்க என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு போதிதர்மர் சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம், உனக்கு தெரியாதா நான் என் வீட்டை நோக்கி போயிட்டு இருக்கேன் அப்படின்னு அவர் சொன்னதும் அவர்கிட்ட ஆசி வாங்கிட்டு அவருக்கு தடங்கள் இல்லாம அந்த வியாபாரி தன்னோட கிராமத்துக்கே திரும்பி போயிட்டாராம். நான் போதிதர்மரை காஷ்மீர் பக்கத்துல ஒரே ஒரு செருப்போட பார்த்தேன் அப்படின்னு அவர் தன்னோட கிராம மக்கள் கிட்ட சொல்லவே எல்லாரும் அவரை பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வியாபாரிக்கு கோவம் வந்து, நான் உண்மையை தான் சொல்றேன், ஏன் எல்லாரும் சிரிக்கிறீங்கன்னு கேட்க கிராம மக்கள்லாம் ஒன்று சேர்ந்து போதிதர்மரை புதைச்ச இடத்த மறுபடியும் தோண்டி பார்த்தாங்களாம். அங்க அவருடைய உடல் இல்லை. அதுக்கு மாறாக அந்த சவக்குழியில அவரோட ஒரே ஒரு செருப்பு மட்டும் கிடைச்சதாம். இந்த மாதிரி இறந்தும் உயிர் வாழ்ந்த போதிதர்மரை பற்றி 258ஆம் ஆண்டு வருஷத்தில் எழுதப்பட்ட ஆந்தாலஜி ஆஃப் பேட்ரியார்கிக்கல் ஹால் அப்படிங்கிற சீன புத்தகத்தில் சொல்லியிருக்காங்க. போதிதர்மர் தான் சைனால குங்ஃபுவை தோற்றுவித்தாரு அப்படின்னு 7ஆம் அறிவு படம் நம்மளுக்கு சொல்லுது. 1600 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த போதிதர்மர் 7ஆம் அறிவு படத்தில் சொன்னது மட்டும் இல்லாமல் உலகத்துக்கே நல்லது நடக்கிற மாதிரி ஒரு விஷயமும் பண்ணியிருக்காரு. அது என்ன விஷயம் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. போதிதர்மர் காஞ்சிபுரத்தில் 5ஆம் நூற்றாண்டோட முற்பகுதியில் ஒரு ராஜாவுக்கு மூன்றாவது மகனாக பிறந்தார் அப்படின்னு 547 எழுதின ஒரு சீன நூல் ஒன்று சொல்லுது. சீனாவுக்கு மேற்கு பகுதியில் தான் இந்தியா இருக்கிறதுனால போதிதர்மரை மேற்குல இருந்து வந்த தென்னிந்தியர் அப்படின்னு தான் அந்த நூல் சொல்லுது. போதிதர்மர் சீனாவுக்கு போன சமயத்துல we dynasty அப்படிங்கிற ராஜாங்கம் புத்த மதத்தை 400 வருஷமா சீனால பரவிட்டே தான் இருந்துச்சு. இவர் ஒரு புத்த துறவி அப்படின்னு அறியப்பட்டதாலையும் சைனீஸ் மொழியை இவர் விரைவிலே கத்துக்கிட்டதுனாலையும் எல்லா கிராமங்கள்லையும் இவருக்கு தங்குறதுக்கு இடமும் உணவும் கிடைச்சது. போதிதர்மர் சைனாவுக்கு போனதும் அங்க விரைவிலேயே சைனாவுடைய ராஜாவான எம்பரர் வூவை சந்திக்க அவருக்கு வாய்ப்பு கிடைச்சதாம். எம்பரர் வூ அப்படிங்கிறவர் புத்த மதத்துக்காக பல கோவில்களையும் பல ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களையும் தானமாக கொடுத்திருந்தாராம். போதிதர்மரை பார்த்து எம்பரர் வூ கேட்டாராம், நான் புத்த மதத்துக்காக இவ்வளவு பண்ணியிருக்கேன், எனக்கு எவ்வளவு கர்ம வினைகள் கிடைச்சிருக்கு அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு. போதிதர்மர் அதற்கு அவரை பார்த்து ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீ கர்ம வினையை எதிர்பார்த்து தான் இந்த நல்ல விஷயங்கள்லாம் பண்ணின அப்படின்னா எந்த கர்ம வினையும் உனக்கு கிடைக்காது அப்படின்னு போதிதர்மர் தைரியமா சொன்னாராம். இதை கேட்டதும் அதிர்ச்சி அடைந்த அந்த ராஜா, இந்த மாதிரி நல்லது செஞ்சா நல்ல கர்ம வினை கிடைக்கும் அப்படின்றது தானே புத்த மதத்தோட மிகப்பெரிய உண்மை அப்படின்னு சொன்னாங்க. அப்படி இல்லை அப்படின்னா புத்த மதத்தோட மிகப்பெரிய உண்மை எது அப்படின்னு அவர் கேட்டதுக்கு போதிதர்மர் சொன்னாராம், மிகப்பெரிய உண்மைன்னு எதுவுமே கிடையாது, வெறும் எம்டினஸ், அதாவது வெற்றிடம் தான் இருக்கு அப்படின்னு போதிதர்மர் சொல்லியிருக்காரு. எதுவுமே இல்லை, வெறும் வெற்றிடம் தான் இருக்கு அப்படின்னா என் முன்னாடி யார் நின்று பேசிட்டு இருக்கா அப்படின்னு அந்த ராஜாவுக்கு கோபமாக கேட்க அதுக்கு காமா பதில் சொன்னாராம் போதிதர்மர், எனக்கு தெரியாது ராஜா அப்படின்னு சொல்லியிருக்காரு. புத்த மதத்தை பற்றி தான் எதிர்பார்த்த பதில்கள் போதிதர்மர் கிட்ட இருந்து வராததுனால நீ கிளம்பலாம் அப்படின்னு போதிதர்மரை பார்த்து அவர் கோபமாக சொல்லிட்டாராம். எந்த ஒரு சுனைப்பும் இல்லாமல் போதிதர்மர் அரண்மனையை விட்டு கிளம்பி அவரோட பயணத்தை தொடர ஆரம்பிச்சாரு சைனாவில். அவர் போன பாதைக்கு நடுவில் உலகத்திலேயே மூன்றாவது பெரிய நதியான யாங்ஸி ரிவர் கரை புரண்டு ஓடிட்டு இருந்துச்சாம். போதிதர்மர் ஆத்தோரமா வளர்ந்துட்டு இருந்த ஒரு சின்ன கோரப்பில்ல பிச்சு அது மேலே ஏறி நின்று அந்த பெரிய ஆற்றை சுலபமாக கடந்து போயிட்டாரு அப்படின்னு அவர் பற்றிய ஜப்பானிய எழுத்துக்களும் 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்த இந்த ஓவியமும் நம்மளுக்கு சொல்லுது. இந்த ஆத்தை கடந்து தான் சாங் மலை மேல இருக்கிற ஷாலின் டெம்பிளுக்கு போதிதர்மர் வந்து அங்க இருந்த புத்த பிக்குகளுக்கு கூட குங்ஃபுவை கத்துக் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லப்படுது. இதை தான் நம்ம 7ஆம் அறிவு படத்துலையும் பார்த்திருக்கோம். ஆனா இங்க தான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு, இது உண்மை கிடையாது. போதிதர்மர் ஷாலின் கோவிலுக்கு வந்தது உண்மைனாலும் அவர் தான் குங்ஃபுவை அங்க இருந்தவங்களுக்கு கத்துக் கொடுத்தாருன்னு அவர் வாழ்ந்த சமயத்துல அவரை பற்றி எழுதப்பட்ட நூல்கள் எதுலேயுமே சொல்லப்படல. சொல்லப்போனா போதிதர்மருக்கு எந்த ஒரு தற்காப்பு கலையும் தெரியாது அப்படின்னு தான் நம்மளுக்கு தரவுகள் சொல்லுது. அப்படின்னா போதிதர்மர் தான் குங்ஃபுவை சைனால தோற்றுவித்தார்னு எப்படி ஒரு கதை எழுந்துச்சு? இந்த வரலாற்று திரிபு போதிதர்மர் வாழ்ந்த சுமார் 1200 வருஷங்களுக்கு பிறகு எழுதப்பட்ட இஜின்ஜிங் அப்படின்ற புத்தகத்துல இருந்து தான் வந்திருக்கு. ஷாலின் புத்த கோவில்னால புகழ்பெற்ற குங்ஃபுவை போதிதர்மர் வாழ்ந்து 1000 வருஷத்துக்கு முன்னாடியே கிமு 5ஆம் நூற்றாண்டிலேயே ஒரு உருவம் அடைஞ்சிருச்சு அப்படின்னு தான் நிறைய தரவுகள் சொல்லுது. ஸ்பிரிங் அண்ட் ஆட்டம் ஆனல்ஸ் என்ற 5ஆம் நூற்றாண்டு சைனீஸ் புத்தகத்திலேயே இது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஷாலின்ல இருக்க புத்த துறவிகள் குங்ஃபூ மார்ஷியல் ஆர்ட்ஸ் கலையை புத்தரோட உயிர் வாழ்ந்த வஜ்ரபாணி அப்படிங்கிற போதிசத்வர் தான் உருவாக்கி சீனாவுக்கு பரப்புனாரு அப்படின்னு சொல்றாங்க. மகாயான புத்திசம் முறைப்படி வஜ்ரபாணியும் சைனாவுக்கு மேற்கு பகுதியான இந்தியாவிலிருந்து வந்தவர் போதிதர்மரும் அப்படி வந்தவர்னால இஜின்ஜிங் புத்தகத்தை எழுதிய ஆத்தர் வஜ்ரபாணிய போதிதர்மர் அப்படின்னு தவறாக நினைச்சிட்டாரு. இந்த இஜின்ஜிங் புத்தகம் ஒரு எக்ஸசைஸ் மற்றும் ஒழுக்கமா இருக்கிறது எப்படி அப்படிங்கிற பத்திய கையேடு, அதாவது மேனுவல் மாதிரி எழுதப்பட்டதுனால 17ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்த சீன ராணுவ தளபதிகள் கிட்ட இந்த புத்தகம் ரொம்பவே பிரபலமா ஆக ஆரம்பிச்சது. இப்படிதான் போதிதர்மர் குங்ஃபுவை சைனாவுக்கே வந்து கத்துக் கொடுத்தாரு அப்படிங்கிற போலியான தகவல் சைனா முழுக்க பரவ ஆரம்பிச்சது. இந்த தகவல் அரசு அதிகாரிகள், ராணுவ வீரர்கள், தளபதிகள் அப்படின்னு பெரும்பாலா பரவி இருந்தாலும் ஒரு சாமானிய மக்கள் கிட்ட அவ்வளவா தெரியாமலே இருந்துச்சு. சுமார் 200 வருஷத்துக்கு அப்புறம் 1907 எழுதப்பட்ட The Travels of Lao Tzu அப்படிங்கிற நாவல் சீனா முழுக்க பரவலாக வாசிக்கப்பட ஆரம்பிச்சது. இந்த புத்தகத்தை எழுதிய லியூ இ அப்படிங்கிறவர் இஜின்ஜிங் புத்தகத்தை படித்ததால போதிதர்மர் தான் குங்ஃபுவை சைனால தோற்றுவித்தார்னு தன்னோட நாவல்லையும் எழுதிட்டாரு. இதனால போதிதர்மர் பற்றிய நவீன சைனாவிலையும் பல பேருக்கு தெரிய ஆரம்பிச்சது. சரி, உண்மையில போதிதர்மர் ஷாலின் கோவில்ல குங்ஃபுவை தோற்றுவிக்கல அப்படின்னா அந்த யாங்சி நதியை கடந்து அந்த கோவிலுக்கு போய் என்ன பண்ணாரு? அங்கதான் இப்போ உலகம் முழுக்க பேசப்படுற ஒரு புத்த முறையை போதிதர்மர் கத்துக் கொடுக்க ஆரம்பிச்சாரு. இங்கதான் போதிதர்மர் பற்றிய புதிர்கள், மர்மங்கள் நிறைந்த தகவல்கள் இன்னும் நமக்கு தெரிய வருது. எம்பரர் வூ கிட்ட போதிதர்மர் மரியாதை குறைவா நடந்ததாக கருதப்பட்டதுனால ஷாலின் கோவிலுக்குள்ள அவர் அனுமதிக்கப்படவே இல்லையாம். அதனால போதிதர்மர் அந்த கோவிலுக்கு பக்கத்துல உள்ள ஒரு குகையில் போய் உட்கார்ந்து அந்த குகையோட சுவரை பார்த்து தியானம் பண்ண ஆரம்பிச்சாராம். ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு இல்ல, 9 வருஷமா போதிதர்மர் அந்த குகையோட சுவற்றை பார்த்த மாதிரியே தியானத்துல மூழ்கி போனாராம். இதுக்கு zen புத்திசம்ல வால் கேசிங் மெடிடேஷன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வால் கேசிங் மெடிடேஷன் முறை பெருசா அந்த காலத்துல கடைபிடிக்கப்படல அப்படின்னாலும் போதிதர்மர் அந்த மெடிடேஷனை பண்ணதுக்கும் சைனால zen buddhism வளர்ந்ததுக்கும் ஒரு பெரிய சம்பந்தம் இருக்குங்க. போதிதர்மர் சைனா போன நேரத்துல பெரும்பாலான மக்களும் சரி ராஜாவும் சரி புத்த மதத்தை தான் கடைபிடிச்சு இருந்தாங்க. ஆனா போதிதர்மரை பொறுத்த வரைக்கும் சைனால புத்த மதம் ஒரு எம்டி ஷெல், அதாவது எதுவும் இல்லாத ஒரு கூடு மாதிரி தான் தெரிஞ்சது அவருக்கு. ஏன்னா Buddha ஐ பத்தியும் புத்த மதத்தை பத்தியும் நிறைய பேசப்பட்டாலும் புத்த மதத்தோட பிராக்டிஸ், அதாவது Buddha சொன்ன உன்னத உண்மைகள் போல வழி நடக்காம புத்த மத கோவில்கள் பெரும் அளவுலையும் பிரம்மாண்டமாகவும் கட்டப்பட்டன. எதிர்பார்ப்புகளே சந்தோஷத்துக்கு எதிரி அப்படின்னு Buddha சொன்னாலும் பெரிய கோவில்கள் புத்த விகாரங்களுக்கு நிலங்களையும் பொருளையும் தானமா கொடுத்தா தனக்கு நல்ல விஷயம் நடக்கும்னு எதிர்பார்ப்புகளுக்குள்ளேயே தான் சீனா புத்த மக்கள் வாழ்ந்தாங்க அப்படின்னு போதிதர்மர் நினைச்சாரு. இதெல்லாம் பார்த்து கோவப்பட்டு தான் போதிதர்மர் யாங்சி ஆற கடந்து ஒரு குகைக்குள்ள 9 வருஷம் சவற்றை பார்த்து தியானம் பண்ணார்னு ஒரு வரலாறு சொல்லுது. இந்த சூழ்நிலையை மாத்தி Buddha சொன்ன பிராக்டிஸ் முறையை பரப்பதான் போதிதர்மர் அந்த Shaolin Temple பக்கத்துல பல சீடர்களுக்கு சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சாரு. தியானத்தை முன்னிறுத்தி போதிதர்மர் புத்த மதத்தை மாத்த ஆரம்பிச்சாரு. சைனா மொழியில தியானம் அப்படின்ற வார்த்தை சானா அப்படின்னு உருமாறி பின்னர் சான் அப்படின்னு மாறுச்சு. பின்னர் போதிதர்மர் கற்பித்த இந்த வகை பௌத்தம் வியட்நாம், கொரியா நாடுகளுக்கு பரவி அவர் வாழ்ந்த 700 வருஷங்களுக்கு பிறகு 11ஆம் நூற்றாண்டுல ஜப்பான் நாட்டுக்கு பரவிச்சான். சைனால சான் புத்திசம் அப்படின்னு அழைக்கப்பட்ட இந்த பௌத்தம் வகை ஜப்பான்ல zen buddhism அப்படின்னு அழைக்கப்பட்டது. இந்த பௌத்த முறை 20ஆம் நூற்றாண்டு தொடக்கத்துல யூரோப், அமெரிக்கா அப்படின்னு உலகம் முழுக்க பரவ ஆரம்பிச்சது. அதாவது ஒரு விதத்துல சொல்ல போனா உலகமே போற்றக்கூடிய zen buddhism அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய இந்த வகை புத்திசம் முதல் முதல்ல தோற்றுவித்தது ஒரு தமிழர், அவர்தான் போதிதர்மர். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, 7ஆம் அறிவு படம் நிரூபிக்கப்படாத நோக்குவர்மம் பற்றியும் பொய்க்கதையான குங்ஃபு பற்றியும் இல்லாம போதிதர்மரோட உண்மையான வாழ்க்கை பற்றி இருந்தா எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு. ஆங்கிலத்துல ரியாலிட்டி ஸ்ட்ரேஞ்சர் தன் ஃபிக்ஷன், அதாவது கட்டுக்கதைகளை விட உண்மைதான் ரொம்ப விசித்திரமானது அப்படின்னு ஒரு சொல்லாடல் உண்டு. போதிதர்மருடைய உண்மை கதையும் ஒரு விதத்துல அந்த மாதிரி தான். போதிதர்மர் 7ஆம் அறிவு படத்துல காட்டின மாதிரி இல்லாம உண்மையிலே ரொம்ப கோவப்படுறவராகவும் கொஞ்சம் சிடுசிடுன்னு பேசுறவராகவும் இருந்திருக்காரு. குறிப்பா அவரோட பெரும்பாலான நேரத்தை தியானத்துல தான் அவர் செலவு பண்ணியிருக்காரு. அமைதியும் ஒழுக்கமும் பேசாம இருக்கிறதும் தியான முறையும் முக்கியம் அப்படின்னு போதிதர்மர் சொல்றதுனால பெரிய புத்தகங்கள்லாம் அவர் எழுதல. மாறாக ஒரே ஒரு சின்ன புத்தகத்தை மட்டும் போதிதர்மர் எழுதினதா சொல்றாங்க. அதுதான் 2 entrances 4 practices, அதாவது 2 நுழைவு 4 பழக்கங்கள் அப்படின்றது அந்த புத்தகத்தோட பெயர். முதல் நுழைவுன்னு எதை சொல்றாருன்னா கோட்பாடுகளின் நுழைவு, அதாவது என்ட்ரன்ஸ் ஆஃப் பிரின்சிபல் அப்படின்னு அவர் சொல்றாரு. எல்லா உயிருக்கும் ஒரே இயற்கை தான் இருக்கு அப்படின்னு உணர்ந்து ஒரு முயற்சியும் எடுக்காம அமைதியா வாழ்வதுதான் அந்த முதல் நுழைவு. இரண்டாவது நுழைவை என்ட்ரன்ஸ் ஆஃப் பிராக்டிஸ், அதாவது பழக்கங்களின் கோட்பாடு அப்படின்னு சொல்றாரு. தினமும் இந்த 4 பழக்கங்களை பண்ணணும்னு அவர் சொல்லியிருக்காரு. அந்த 4 பழக்கம் என்ன அப்படின்னா, எல்லா துன்பங்களும் இறந்த காலத்தில் நடந்த நிகழ்வுகளால தான் வருது அப்படின்றத ஏற்றுக்கணுமா. நம்ம சந்தர்ப்பங்கள் நல்லதோ கெட்டதோ எல்லாமே காலப்போக்கில் அழியக்கூட தன்மை உடையது தான் அப்படின்னு ஒத்துக்கொள்ளணுமா. மூன்றாவதா கிரேவிங், அதாவது ஆசைப்படுவதே துன்பத்துக்கு அடிப்படை காரணம் அப்படின்னு ஒத்துக்கணுமா. நாலாவதா தினமும் ஈகை, அதாவது கொடுக்கறது, தியானம், மன ஒழுக்கம், பொறுமை காக்கிறது, ஞானம், விடாமுயற்சியை கடைபிடிச்சுக்கிட்டே இருக்கணும். இந்த இரண்டு நுழைவுகளையும் நான்கு பழக்கங்களையும் தினமும் யாரு பழக்கி தன்னுடைய இயற்கையாகவே மாத்திக்கிறாங்களோ அவங்களுக்கே ஒரு நல்ல வாழ்க்கை அமையும்னு போதிதர்மர் தன்னுடைய ஒரே புத்தகத்துல சொல்லியிருக்காரு. இதுதான் zen புத்திசத்துக்கே அடிப்படையா இருக்கு. உண்மையை சொல்ல போனா போதிதர்மர் குங்ஃபுவை தோற்றுவிக்கல. ஆனா அதை விட பெரிய சாதனையா உலகமே போற்றும் zen buddhism மற்றும் பௌத்த மதத்துக்கு தியானம் எவ்வளவு முக்கியம் அப்படின்றதையும் தோற்றுவித்திருக்காரு ஒரு தமிழரான போதிதர்மர். இந்த மாதிரி உலகத்தையே மாற்றிய பல தமிழர்களோட வரலாறு நமக்கு இன்னும் தெரியாமலேயே இருக்குங்க. இந்த மாதிரி லெமுரியா கண்டத்தோட உண்மை கதை தெரியணும் அப்படின்னா இங்க கிளிக் பண்ணுங்க. தமிழர்களோட பழம்பெரும் முசிறி துறைமுகத்தோட பத்தி தெரிஞ்சுக்கணும்னா இங்க கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு பிடிச்சவங்ககிட்டயும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி.